ஒரு ஆண் என்பவன் விதை, ஒரு பெண் என்பவள் நிலம். நம்மளுடைய உயிரணுக்கள் மூலமாக ஒரு பெண் ஒரு கரு உற்பத்தியை உற்பத்தி பண்ண முடியுது. நம்ம உயிரணுக்கள் நம்ம நல்லா இருந்தாலே அங்கே ப்ராசஸ் ஆகிறதும் நல்லா ப்ராசஸ் ஆகி அந்த குழந்தை வரும். அதனால் அழித்தன்மையுடைய கிரகம் அப்படின்னா ராகு கேதுவே அழித்தன்மையான கிரகம். அந்த ராகு கேதுவுடைய நட்சத்திரங்கள் காற்று ராசியிலும் நெருப்பு ராசியிலும் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ மேசத்தில் அசுபதி, மகம், மூலம். அதே இது இங்கே திருவாதிரை, சுவாதி, சதை. இந்த 6 நட்சத்திரங்களை இந்த இடத்துல கொடுக்கணும். புரியுதா? இந்த 6 ராசியும் வறண்ட மலட்டு ராசிகளாக அங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரங்கள் தான் அழித்தன்மையான குழந்தையை பெற்றெடுப்பதற்கு அதிகாரம் கொடுக்கும். அதனால தான் ராசிகளில் போய் ஆண் ராசி பெண் ராசின்னு கொடுத்துருக்காங்க. அழித்தன்மையான ராசிகள் எங்கேயாவது கொடுக்கப்பட்டிருக்கா?
இல்லை.
இல்லை. ஆனால் ஜோதிடர்கள் ஆண் அம்சம் பெண் அம்சம் போடுறாங்கல்ல, ஏன் அழிக்குரிய அம்சம் எங்கே போடுவாங்க இவங்க? அழித்தன்மையான ஒரு குழந்தை ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா இவங்க எந்த லக்கணத்தை போய் போடுவாங்க? அப்போ இவங்க செஞ்ச முட்டாள்தனம் என்னங்கிறது தெரியுதா? அப்போ நட்சத்திரங்கள் தான் அலிகளை உருவாக்குகிறது. ராசி என்பது உடலின் தோற்றம். உள்ளியக்க உறுப்புகள் சேஞ்ச் ஆகிறது பூரா நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தான் ராசிகளில் ஆண் ராசி பெண் ராசின்னு கொடுத்து நட்சத்திரங்களில் போய் ராகு கேதுக்குரிய நட்சத்திரத்தை அழித்தன்மை அப்படின்னு சொல்லி அங்கே போய் கொடுக்கப்பட்டிருக்கு. புரியுதா? நோட்ஸ் பண்ணிப்பா. இந்த ஆண் பெண் நீர் நிலம் நெருப்பு இந்த கான்செப்டை வச்சு தான் வாஸ்து முறை இருக்கு இல்லையா, அதில் போய் என்ன செய்கிறாங்கன்னா இது வந்து கிழக்கு. இப்போ வாஸ்துல என்ன சொல்கிறாங்க, இது பெண் ராசி இருக்கு இல்லையா, இதுவும் பெண் ராசி ஆயிடுச்சுல. இது பூமி ராசி, இது நீர் ராசி. இது ஆண் ராசி ஆயிடுச்சு இல்லையா, இதுவும் ஆண் ராசி ஆயிடுதுல. இது நெருப்பு ராசி ஆயிடுது, இது காற்று ராசி ஆயிடுது. இது ஜோதிடத்தில் பெண் ராசி நீர் ராசின்னு சொல்கிறான். வாஸ்துல இது ஈசானியம் அப்படின்னு சொல்கிறோம். ஈசானியம்னா பெண் ராசியில் நீர் ராசி இந்த இடம் அப்படின்னு அர்த்தம். இதே இது கன்னி மூலைன்னு சொல்கிறீங்கள,
அது பூமி.
அது பூமி ராசியில் பெண் ராசி இது. அதனால இந்த இரண்டு ராசிகளும் பலனளிக்கும் ராசிகள். அதனால ஈசானியம் கன்னியில் போய் நீ பெட்ரூமையும் பூஜைக்குரிய அறையையும் உன்னுடைய டாக்குமெண்ட்டு பணம் இதெல்லாம் போய் வையே, அது உனக்கு பலன் தரும் அப்படின்னு சொல்லிடுறார். இது காற்று ராசி ஆயிடுச்சு இல்லையா, இங்கே வந்து பாத்ரூம் ஆமாம். அப்போ அந்த பாத்ரூம்லேருந்து பேட் ஸ்மெல் வந்து வெளியில் தள்ளி விட்டுரும். இங்கே அக்கினி ராசி ஆயிடுச்சு இல்லையா, இங்கே வந்து சமையல் அறையை வையே. இப்படி இந்த காலச்சக்கரத்தை வாஸ்துக்குன்னு இப்படி வடிவமைச்சு மாற்றிக்கிட்டாங்க, அவ்வளோதான். இதை ஆளாளுக்கு பூதாகரமாக மாற்றி இதை நெருப்பு ராசின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதை காற்று ராசின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க,
நெருப்பு ராசியா?
இதை அக்கினி மூலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதை வாயு மூலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
இவங்களை எங்கே போய் சொல்கிறது?
தப்பாக சொல்லிட்டேன்.
இது எதுக்காக கன்னிமூலையில் வந்து எங்கேயுமே ஜன்னல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம்? வடகிழக்கிலிருந்து வரும் காந்த புலன்கள் உள்ளர வந்து இந்த கன்னிமூலையில் முட்டி இது ரெண்டும் வெளியில் போகிறதுக்கு தான். உள்ளே இருக்க வெக்கையை வெளியே தள்ளுறதுக்கு தான். அந்த கன்னி மூலையை ஓப்பன் இல்லாமல் வச்சோம்னா அது நேராக காற்று வெளியே போயிடாமல் அது போய் முட்டி அந்த காற்று வெளியே வரும், உள்ளே இருக்க வெக்கையை வெளியே தள்ளும் அப்படிங்கிறது தான் இந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. புரியுதா? புரியுதா? நோட் பண்ணிட்டீங்களா?
ஆஃப் அன் ஹவர் எடுக்கவா சார்? ம் ஓகே சார்.
இதே போல் நம்ம உடற்கூறை வந்து 3 இயக்கங்களை கொண்டு வகுத்திருக்காங்க. நம்ம உடற்கூறில் இந்த 4 ராசியையுமே சர இயக்க உறுப்புகளாக கண்டினியூவாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அதே இந்த பார்ட்டு பூரா ஸ்திர இயக்க உறுப்புகளாக செயல்படும். இந்த பார்ட்டு பூரா உபய இயக்க உறுப்புகளாக செயல்படும்.
இது போன்ற பிரம்மாண்டமான விஷயங்களையெல்லாம் வரும் காலச்சக்கர நூலில் வந்து இதை விட நிறையா விவரங்கள் காலச்சக்கரத்தை பற்றி கொடுத்துருக்கேன். வீடியோவில் அவ்வளவு எடுக்க முடியாது. அதனால் வாசகர்கள் மேலும் விவரங்களை வந்து காலச்சக்கர புத்தகத்தை படிச்சுக்கோங்க. எழுதிட்டீங்களா? மனிதனோட ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருக்கும் உடற்கூறை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சுருக்காங்க. ஆணுக்கு மேசத்திலிருந்து தலை, கழுத்து, தோல், கை.
இதயம் வர
இந்த மாதிரி ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடற்கூறு வந்து ஆணுக்கு மேசத்திலிருந்து கவுண்டிங் பண்ணணும், பெண்ணுக்கு துலாத்திலிருந்து கவுண்டிங் பண்ணணும். இது உடற்கூறுக்கு மட்டும்தான் இது ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்கணும். மற்ற எந்த விஷயத்துக்குமே ஒரே கட்டத்தை வச்சு தான் நீங்கள் பார்க்கணும். நோயை பற்றி பார்க்கும்போது மட்டும் இந்த மாதிரி பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா, மேச லக்னத்தில் 8ஆம் வீடு மர்ம உறுப்பில் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவோம். அதே துலா லக்னத்துக்கு 8ஆம் வீடு ரிஷபத்தை மர்ம உறுப்புன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு 8ஆம் வீடுங்கிறது காலச்சக்கரத்துக்கு அது மர்ம உறுப்பாக இருக்கிறதுனால கௌரவமாக அதை மாங்கல்யஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். மர்மஸ்தானம்னு சொல்ல முடியுமா? செக்ஸுக்காக தானே திருமண வாழ்க்கையை, அதனால் அதை கௌரவமாக மாங்கல்யஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இடத்துல கிரகங்கள் இருந்துச்சுன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் காம குணங்கள் அதிகமாக இருக்கும்னு அர்த்தம்.
எந்த கிரகம் இருந்தாலும்
எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த தசாபதி காலங்களில் அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ காம குணங்கள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். புரியுதா?
ரிஷபத்துக்கும் துலா.
பொதுவாக ரிஷப லக்கணம் விருச்சக லக்கணத்துக்கு லக்கணமாக அமையுது இல்லையா, அவங்களாம் அதிக காம குணங்கள் உடையவர்களாகத்தான் இருப்பாங்க. அங்கே போய் கிரகம் இருந்தாலும் சரி லக்கணம் அமைஞ்சாலும் சரி அவங்களுக்கு அந்த காலச்சக்கரத்துக்கு 2 8ஆம் பாவம் வேலை செய்யும். அதனால் ரிஷபம் விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து காம குணங்கள் அதிகமாக இருக்கும். புரியுதா?
இப்போ இந்த உடற்கூறை எதுக்காக நம்ம முன்னோர்கள் பகுத்து கொடுத்துருக்காங்கன்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் உணர்வு புலன்கள்ங்கிறது 3 9ஆம் வீடு உணர்வு புலன். இப்போ ஒரு ஆணுக்கு வந்து கன்னியாலக்னத்தில் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கன்னியாலக்னத்தில் பிறக்கிற ஒரு ஆணுக்கு 3ஆம் வீடு மர்ம உறுப்பாயிடுச்சா?
ஆ சார்.
கன்னியாலக்னத்துக்கு 9ஆம் வீடு கழுத்தாயிடுச்சா?
ஆமாம் சார்.
அவங்களுக்கு அந்த ரெண்டு இடத்துலையும் வந்து உணர்வுகள் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த ஆணுக்கு ஒரு பெண் வந்து அந்த இடத்துல உணர்வை தூண்டுனா அவங்களுக்கு காம கிளர்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே கன்னியா லக்னத்தில் ஒரு பெண் பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண்ணுக்கு 3ஆம் வீடு எது?
அது கழுத்து.
கழுத்து இல்லையா? 9ஆம் வீடு எது? மர்ம உறுப்பு இல்லையா? அப்போ இந்த ரெண்டு பார்ட்டிலேயே அந்த பெண்ணுக்கு வந்து உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த ஸ்பாட்டில் அவங்கள உணர்வுகளை தூண்டணும்னா காம குணங்கள் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், செக்ஸுவல் இன்வால்மெண்ட்டுக்கு அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்திற்கும் 3 9ஆம் வீடு எந்த பகுதியை குறிக்குதோ அந்த பகுதிகளில் அவங்களுக்கு உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். புரியுதா?
புரியுது.
அந்த உணர்வுகளை செக்ஸாலஜியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. புரியுதா? எழுதிங்க. இப்போ உணர்வுகள் அதிகமாக உள்ள பகுதிகள் அப்படிங்கிறது 3 9 சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி 5 11ஆம் வீடு இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
இந்த 5 11ஆம் வீடுகள் வந்து ஒரு ஆணுக்கு எந்த உறுப்பு பெண்ணினுடைய உறுப்பு பிடிக்கும்? எல்லாருக்கும் எல்லாம் ஒரே மாதிரி ரசனையாக இருக்காதுல்ல. அப்போ ஆணுக்கு பெண்ணுக்கும் ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு வித ரசனைகள் இருக்கும். ஒருத்தருக்கு கழுத்து அழகாக இருக்கணும்னு விரும்புவாங்க, ஒருத்தருக்கு ஃபேஸ் அழகாக இருக்கணும்னு விரும்புவாங்க, ஒருத்தர் கை அழகாக இருக்கணும்னு விரும்புவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்ட்டை லைக் பண்ணுவாங்க. அப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் 5 11ஆம் வீடுங்கிறது விரும்பிய உறுப்பு.
ஒரு கன்னியா லக்னத்துக்கு ஆண் பிறந்திருக்கேன் அப்படின்னா இவருக்கு 5ஆம் வீடு தொடை அழகாக இருக்கணும்னு விரும்புகிறான். அதே இது 11ஆம் வீடு மார்பு இல்லையா? அப்போ மார்பு நல்லா அழகாக இருக்கணும்னா விரும்புகிறான். அதே மாதிரி கன்னியா லக்னத்தில் ஒரு பெண் பிறந்திருக்கா அப்படின்னா அவளுக்கு மார்பு தொடையுங்க, அது ஆன்டி கிளாக்காக மாறி வரும். புரியுதா? இதே மாதிரி சில பெண்களுக்கு சில உறுப்புகளை தொட்ட உடனே அவங்களுக்கு எரிச்சலாகும், அருவருப்பாக இருக்கும், டென்ஷன் ஆயிடுவாங்க. அது எதுனா 8ஆம் பாவம். 8 12ஆம் பாவங்கள் அவருக்கு பிடிக்காத இடமா இருக்கும், உறுப்புகளாக இருக்கும். எரிச்சல் ஊட்டுவது. இது எதுக்காக சொல்லித்தரோம்னா, சில ஆண்களுக்கு மூடே வரலை அப்படின்பாங்க. அப்போ அந்த பெண்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆணுக்கு உணர்வுகளை தூண்டி விடலாம். அதே ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு மூடே இல்லை அப்படின்னா அவர் இந்த பெண்ணுக்கு இந்த உறுப்பை தொட்டோம்னா உணர்வுகள் இருக்குன்னு சொல்லி அந்த உறுப்புகளை தூண்டி விடலாம். இது வந்து செக்ஸாலஜி சம்மந்தப்பட்டது தான். புரியுதா? எழுதிட்டீங்களா? இந்த உடல் இயக்கங்கள் இருக்கு இல்லையா, நம்ம உடல் இயக்கங்களை வந்து கால்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கால்கள் அப்படின்னா என்ன? இப்போ மேசம் தலைன்னு சொல்கிறோம்ல, தலை வந்து எத்தனை இயக்கங்களை கொண்டது? கண்ணு பார்க்குது, மூக்கு நுகருது, வாய் வந்து பேசுது, சுவைக்குது,
மூக்கு சுவாசிக்குது, வாய் பேசுது.
காது.
காது வந்து கேட்குது. அப்போ இந்த 4 செயல்களை தலையை வச்சிருக்கு இல்லையா, அதனால் இதை நாலு கால் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? இந்த 4 செயல்களையும் நம்ம உடலுக்கு கட்டளை அனுப்புறதுக்கு நரம்பு மண்டலங்கள், ரத்த நாளங்கள் பூரா இந்த கழுத்தில் வருது இல்லையா, அதனால் இதுவும் 4 கால் ராசி.
அதுவும் நல்லா.
இப்போ நம்ம உடம்புல 2 செயல்கள் நடக்குது இல்லையா? கை, 2 தோள்பட்டை, 2 கை இருக்கு இல்லையா? அப்போ இதை இருகால் ராசி. நம்ம மார்புல வந்து நுரையீரல், தமனி, பித்தப்பை, கணையம் அப்படின்னு 6 வித செயல்கள் இங்கே நடக்கும். அதனால் இதை 6 கால் ராசி அப்படின்னு. நம்ம இதயம் சுத்த ரத்த குழா, அசுத்த ரத்த குழா 2 4 ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா? அதனால் இதை 4 கால் ராசி அப்படின்னு. நம்ம வயிறு ஒரே வேலை உள்ளே போட்டதை ஜீரணிக்கிற வேலையை மட்டும் பார்க்குது. அதனால் இது ஒரு கால் ராசி. நம்ம கிட்னி சுத்திகரிக்கிற வேலையை மட்டும்தான் பண்ணுது. அதனால் இதுவும் ஒரு கால் ராசி. நம்ம மர்ம உறுப்பு மட்டும் 8 வித செயல்களை செய்யும். புரியுதா? அதனால் இது 8 கால் ராசி. நம்ம ஆசன வாய் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு இல்லையா? அதனால் இது 2 கால் ராசி. தொடை வந்து ஒரே செயல் தாங்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இது ஒரு கால் ராசி. நம்ம முழங்கால் 3 பக்கம் டேன் ஆகும். அதனால் இது 3 கால் ராசி. நம்ம பாதம் 2 பாதம் இருக்குது. அதனால் இது 2 கால் ராசி. இதை எதுக்காக கால்கள் பிரிச்சிருக்காங்க? நம்ம உடலில் உள்ள இயக்கங்களை பொறுத்து இத்தனை கால்கள் இந்த ராசிகளில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, இதே போல் ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் 2 அறை கொண்ட வீடு கட்டுவார், ஒருத்தர் ஒரே அறையில் வீடு கட்டியிருப்பார், ஒருத்தர் 3 அறைகள் கொண்ட வீடு கட்டியிருப்பார், ஒருத்தர் 4 அறை கட்டியிருப்பார், 6, 8 இப்படின்னா அறைகள் வச்சு கட்டியிருப்பார். சிலர் 8 வீடு கட்டியிருப்பார், சிலர் 8 மாடி கட்டியிருப்பார். புரியுதா? அப்போ இந்த கால்களை கொண்டு போய் அங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
சில பேர் 16 மாடி கட்டுறவங்க ரொம்ப லாங்காக
அதெல்லாம் மல்டிபிள் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது மல்டிபிள் பண்ணிக்கலாம்.
பிரிவிருத்தி அந்த மாதிரினா அது மல்டிபிள் ஆயிடுச்சு.
இதே இது ஒருத்தர் வாகனம் வாங்குறாரு அப்படின்னா, இயந்திரம் வாங்குறாருன்னா ஒரு கால் ராசியில் இருக்கிறது பூரா இயந்திரங்கள் வாங்குவார். இருகால் ராசினா 2 சக்கர வாகனம் வாங்குவார். 3 கால் ராசினா ஆட்டோ வாங்குவார். 4 சக்கர வாகனம்னா காரு, வேன் வாங்குவார். 6 கால் ராசினா டேங்கர், லாரி வாங்குவார். 8 கால் ராசினா டேங்கர் வாங்குவார். இந்த மாதிரி ராசிகளை வைத்து நீங்கள் வாகனத்துக்கு வீலையும் கணக்கு பண்ணிக்கலாம். நீங்கள் இதை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறீங்களோ அது உங்கள் சமத்து, எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கால்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இடத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லணும். ஒரு நாள் என் வீட்டுக்கு நான் தற்செயலாக மதியம் சாப்பாட்டுக்கு போகும்போது எங்கள் தெருவுக்குள்ளே நுழையும் போது ஒரு தேங்காய் வியாபாரி தேங்காய் விற்றுக்கிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு தேங்காய் வாங்குவோம்னு நினச்சிட்டு வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போனோடனே என் ஒய்ஃபு என்ன இருந்துச்சு, தேங்காய் வாங்கியிருக்கேன், 6 தேங்காய் வாங்கியிருக்கேன், காசு கொடுங்க அப்படின்னு கேட்டான்.
நான் வரும்போதே தேங்காயை பார்த்துட்டு வரேன். அந்த ஆளு அந்த பெட்டியில் வச்சுருந்த தேங்காய் பூரா ப்ரௌன் கலராக இருந்துச்சு. என் ஒய்ஃபு தேங்காய் வாங்கிட்டேன்னு முன்னாடி வச்சுருக்கா. 3 காய் வெள்ளைக்காய், 3 காய் காஞ்சி போன காய். இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அந்த தேங்காய் காயை மேலாக வச்சுருந்த காயை எதுவும் எடுத்துருக்காங்களா என்னன்னு நமக்கு தெரியல. 3 காயை மடியில் வச்சுக்கிட்டு 3 காய் வீட்டில் கீழே கிடந்துச்சு. என் ஒய்ஃபு 6 தேங்காய்க்கு காசு கொடுங்க, சைக்கிள்காரி நிற்கிறான்னு சொல்லி என் ஒய்ஃப் கேட்டான். அப்போ என் ஒய்ஃப்கிட்ட 240 ஒரு நம்பர் சொல்ல வருவீங்க. அன்னைக்கு தேதியில் லக்கணம் வந்து கும்பலக்கணத்தில் விழுந்துச்சு. என் ஒய்ஃப் சொன்ன நம்பர். லக்ன சப்ளாடு தன்னுடைய சொந்த நட்சத்திர உப நட்சத்திரத்தில் ராகு மிதுனத்தில் ராகு ராகு நட்சத்திரத்திலே நின்னார். இங்கே மிதுனம் 3 கால் ராசியை காட்டுது. என் ஒய்ஃப்கிட்ட கேட்டேன், என்னடி 3 தேங்காய் வாங்கினேன்னு காட்டுது, நீ 6 தேங்காய்க்கு காசு கேட்குற அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டேன்.
இதுனா புரியல.
கும்பம்
கும்பமா?
கும்பராசி தொடர்பு கொண்டுச்சு. சதய நட்சத்திரத்தில் ராகு ராகு ஸ்டார்லேயே இருந்தார். அப்போ அங்கே லக்னத்தவே காட்டுறதுனால என்னடி நீ 3 தேங்காய் வாங்கினேன்னு ஜோதிடம் சொல்லுது, ஆனால் நீ 6 தேங்காய் வாங்கினேன்னு பொய் சொல்லி என்கிட்ட காசு கேட்குறேன்னு கேட்டேன். என்ன நினச்சேன், பயந்து போய் அப்படியே தேங்காய் மடியில் இருந்ததை அப்படியே காலில் ஓட்டு கட்டவரில் விழுந்து வைத்திய செலவு. புரியுதா?
அது என்ன நம்பர் சார்?
ஆமாம் சார்.
ராகு ஸ்டார் ராகு சப்ல லக்னம் உதயமாச்சு கும்பத்தில். நம்பர் இருந்தால் அதில் எடுத்து பாருங்க, அது கொஞ்ச நாளாச்சு, நம்பர் ஞாபகம் இல்லை.
சரி சார்.
லக்ன சப்ளாட் ராகு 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 ஸ்டார்லேயே கும்பத்தில் இருந்தார் அன்னைக்கு டேட்டில்.
இது போக புரியும் உங்களுக்கு, போக போக நட்சத்திரம் அது.
அப்போ என் ஒய்ஃப்ட்ட கேட்ட உடனே அப்படியே ஆச்சரியப்பட்டு பயந்தும் போய் மடியில் சேலையில் மடியில் வச்சுருந்த காயை அப்படியே டமார்னு விட்டுட்டான். நல்ல பெரிய காய், கட்டை விரலில் விழுந்து கட்டை விரல் நகை பிஞ்சு அடிபட்டு அன்னைக்கு ஒரு 100 ரூபா செலவு. இந்த மாதிரி டெஸ்டிங்க்கு நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் பாவங்கள் வேலை செய்யுது. நம்ம அதை யூஸ் பண்ணணும். இதை வந்து நீங்கள் எண்ணிக்கைக்கு எடுக்கலாம். இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு விருந்தாடி வர்றாங்க, எத்தனை பேர் வருவாங்க?
எத்தனை பேர் வருவாங்க?
நம்ம ஒரு வண்டி வாங்கினா எத்தனை வண்டி வாங்குவோம்? ஒரு எந்திரம் வாங்கினா எத்தனை எந்திரம் வாங்குவோம்? எத்தனை அறைகள் கொண்ட வீடு கட்டுவோம்? எத்தனை மாடி கட்டுவோம்? அப்படின்னு நம்ம இங்கே வந்து ஒரு நிகழ்வுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
அது லக்னம்
ஏன்னா அடுத்தடுத்து நீங்கள் விவரம் தெரிய தெரிய நீங்கள் டீப்பாக உள்ள போகும். அப்போ இதெல்லாம் அடிப்படை நியதிகளை பூரா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் அந்தந்த இடத்துல போய் அந்தந்த டூல்ஸ் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் டூல்ஸ் பாக்ஸ் இல்லாமல் ஒரு மெக்கானிக் ஆகி சும்மா கை வீசிட்டா போய் வேலை பார்ப்பீங்க. டூல்ஸ் பாக்ஸ் இருந்தால் தானே உங்களால் வேலை பார்க்க முடியும். அப்போ ஜோதிட டூல்ஸு இதுதான். இந்த டூல்ஸை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
பேசுங்க.
இந்த மாதிரி காலச்சக்கரத்தை யூஸ் பண்ணி நம்ம எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். இந்த வகுப்பை வந்து இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாசகர்கள் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.